நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஃபிஷிங் ஹார்பர் வந்திருக்கோம். ஃபிஷிங் ஹார்பரில் வந்திருக்கோம். எனக்குள்ள தூண்டி போட்டு பார்ப்போம், ஏதாவது கடிக்குதான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இந்த பாருங்கள், நான் போட்டை காட்டுறேன் பாருங்க. இது கடல், இந்த சைடில் போட் ஃபுல்லாக கிடக்கு பார்த்தீங்களா? இந்த லாஞ்சு ஃபுல்லாகவே கெட்டில் விழுந்துட்டு, அதனால தான் இவ்வளோ லாஞ்சு நிற்கிது. நான் வந்து காட்டுறேன் நான் கொஞ்சம் ஒரு ரவுண்ட் அடித்து. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாருங்கள் எவ்வளோ லாஞ்சு கெட்டில் கிடக்குன்னு பாருங்கள். இப்போ லாஞ்சு கெட்டில் விழுந்ததுனால அவ்வளோ வேலைகளும் பார்ப்பாங்க. அந்த சில்லறை வேலைகள், அந்த லாஞ்சு லேசாக பழுதாக இருந்தது அவ்வளோத்தையும் ஆர்க்கு வச்சு சரி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பாருங்க, நெட்டுக்கு லாஞ்சு தான். தூத்துக்குடி எவ்வளோ தூரத்தில் எவ்வளோ லாஞ்சு கிடக்குன்னு பாருங்கள். பாருங்க, அங்கங்கே அந்த சின்ன சின்ன பழுது வேலைகள் தான் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் அந்த வேலை தான் நடக்குது பார்த்தீங்களா? எல்லாம் பெரிய பெரிய லாஞ்சி தான், சின்ன சைஸ் கிடையாது, எல்லாம் பெருசு தான். போங்க பஸ் உள்ளே அங்கிட்டு தள்ளி உள்ளே நிற்கி போய் திரும்பி வரலாம். நான் மொத்தமாக காட்டுறேன் எவ்வளோ பேரல் பாருங்கள், டீசல் பேரல் எவ்வளோ. இந்த பக்கம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சைடு கொஞ்சம் இந்த ஏலக்கடையை கொஞ்சம் சரி பார்த்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இல்லை இந்த கடைசி வரைக்கும் வந்திருக்குமா? இதே மாதிரி அடுத்த ஆப்போசிட்டு எதிர் சைட்லேயும் இது இதே அளவுக்கு நிற்கும். நம்ம இன்னும் ஒரு ரவுண்டு கூட அடிக்கல, லேசாக ஒரு பக்கம் மட்டும்தான் வந்திருக்கோம் நண்பர்களே. லேசாக ஒரே ஒரு பக்கத்தை மட்டும் தான் கிராஸ் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி மூணு பக்கத்துலேயும் லாஞ்சு நிற்கும், சுற்றி நடுவுலையும் லாஞ்சு நிற்கும். அதான் ஒன்று. இந்த பாருங்க, இங்கே ரீஒர்க் நடக்கு பாருங்க, டிங்கரிங் ஒர்க்கு. புதுசு கிடையாது, பழசுமாக தான் தெரியுது. ரிப்பேர் ஒர்க் நடக்கு. ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து அந்த பார்த்தீங்களா, ரிப்பேர் ஒர்க் தான் நடக்கு. பழசு தான் பார்த்தீங்களா, ரிப்பேர் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. இந்த லாஞ்சு கெட்டில் விழுந்தனால அவ்வளோத்தையும் ரிப்பேர் பார்த்து அந்த பெயிண்ட் கீண்டு எல்லாமே அடித்து ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நம்ம கெட்டு ரிலீஸ் பண்ண உடனே அந்த அன்னைக்கு உள்ளே இறக்கிடுவாங்க, டக்கு புக்குன்னு அடுத்த பாட்டுக்கு கிளம்பிடுவாங்க. இப்போ பார்த்துருப்பீங்க அந்த கடைசி எண்டை. அதுக்கப்புறம் இங்கேருந்து அப்படியே நேரம் அங்கே வரைக்கும் போவோம். இப்போ நம்ம அதில் போய் அப்படி திரும்பிடுவோம். அதுக்கு அங்கிட்டும் போட்டு கிடக்கு, ஃபைவ் பேர் வந்து அது லாஞ்சி கிடக்கு. இப்போ கெட்டில் கிடக்கிறதுனால அவ்வளோ லாஞ்சுமே உள்ளே தான் நிற்கி. எல்லாத்துலேயுமே ரிப்பேர் ஒர்க் தான்.
அவ்வளோ இதில் ரிப்பேர் ஒர்க் தான் நடக்கு. அவ்வளோத்தையும் கட்டில் போட்டாங்க. அதில் சரி இல்லை அப்படி இல்லை. ஓகே, இந்த பாருங்க, இங்கேருந்து அங்கிட்டும் லாஞ்சு நிற்கி. நம்ம என்ன ஒரு ரிவ்யூ அங்கே வரைக்கும் போய் காட்டுறேன். இந்த பாருங்க, அந்த பக்கம் பார்த்துருப்பீங்க எவ்வளோ லாஞ்சு நின்றுருக்குன்னு. இவ்வளோ இங்கே வரைக்கும் நிற்கி லாஞ்சி. சரிங்களா? முதல்ல இந்த சைடு ஃபுல்லாகவே தண்ணி கிடந்துச்சு. இதாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கரை மாதிரி கிடக்கு பார்த்தீங்க. அந்த லைன் ஃபுல்லாகவே தண்ணி கிடக்கும். அந்த இடத்துலலாம் பண்டாரி மீன் பிடிச்சிருக்கோம். இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த லாஞ்சி விடுறதுக்காண்டி இந்த இடத்த ஆழப்படுத்துனாங்க. அந்த இடத்த ஆழப்படுத்தி நெட்டுக்கு லாஞ்சி வந்து எண்ணிக்கை அதிகமாகிட்டு அப்படிங்கிறனால அந்த பக்கம் கரையெல்லாம் திண்டுலாம் போட்டு அதை அப்படியே பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி கொண்டு வந்தாங்க. அப்போ இந்த தாவுப்படுத்துனால இந்த மண் அங்கிட்டு ஏற்றுனாங்கல்ல, அதனால இந்த இடம் கொஞ்சம் கரையாக தெரியுது. முதல்ல வந்து இந்த கல் ஓரங்கள்லேயே நாங்கள் மீன் பிடிச்சோம். ஆனால் இப்போ இந்த இடங்கள் ஃபுல்லாக சரியான தாவு, லாஞ்சி நிற்கிற மாதிரி நல்லா தாவுப்படுத்தி விட்ருக்காங்க. இன்றைக்கி என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். யாருக்கும் ரெண்டு பேரும் மணல் மீனுக்கு தூண்டி போட்டிருக்காங்க. பரவாயில்லாம பிடிச்சேன்னாங்க, என்னன்னு தெரில. இன்னைக்கு நம்ம வந்து சாமான் இல்லைனும் நானும் வந்திருக்கேன். இந்த பாருங்க, இவ்வளோ நேரம் மணல் மீன் தூண்டி போட்டு பிடிச்சாங்க. அவங்க பிடிச்ச மீனை பாருங்க, அவங்க கிளம்பிட்டாங்க. மணலை பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. நம்ம லேட்டாக வந்திருக்கோம். நம்ம சாயந்தரம் 5 மணிக்கு அங்கே என்ட்ரி போட்டிருக்கோம். பார்ப்போம் நமக்கு எதாவது கிடைக்கான்னு பார்ப்போம். இந்த பாருங்க, இவ்வளோ நேரம் நம்ம மாவு போட்டோம். மாவு போட்டதில் ஒரே ஒரு கெளுரு தான் வந்திருக்குன்பா. இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சுண்டு பிடிச்சிது, அது தண்ணிக்குள்ளேயே விழுந்துட்டு. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி இந்த ஒரு கெளுரு தான் பிடிச்சிருக்கோம் பாருங்க. நம்ம அடிக்குள்ளே பாருங்க, இதில் கிடக்க இந்த கிடக்கு. இன்னைக்கு முள் செட்டப்பை வீட்டில் போட்டு வந்துட்டோம்னால பரு செட்டப் தான் எடுத்து போட்டோம். இதில் இந்த ஒரு கெளுரு தான் பிடிச்சிருக்கோம். ஒரு மீன் விட்டுட்டோம். என்ன ஸ்டிக் தூண்டி போட்டு பார்ப்போம். வந்த உடனே ஸ்டிக் தூண்டி தான் போட்டு பார்த்தோம். ஒன்று ஒரே ஒரு ஸ்ட்ரைக் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக்கே கிடையாது. இப்போ பொழுது அடைஞ்சிட்டு ஒரு மணி 6:30 மணி 7 மணி ஆகுது. இப்போ அந்த கல் ஓரத்தில் போட்டு பார்ப்போம். அதில் எதுவும் மீன் கிடைச்சாலும் நான் காட்டுறேன். இதை பாருங்க, மொதல் ஸ்ட்ரைக். நம்ம வந்து போட்ட உடனே இந்த ஸ்ட்ரைக் கொடுத்துச்சு, ஆனால் பிடிக்க தான் முடியல. இப்போ அதுக்கப்புறம் பிடிச்சிருக்கோம் பாருங்க. ஃபிஷிங் ஹார்பரில் வந்து இப்போ தான் பிடிச்சிருக்கேன். ரொம்ப நாள் ஆகிட்டு நான் வந்தேன். இந்த இடங்கள்ல வந்தாலே மீன் கடிய விசேஷமாக இல்லை அப்படின்ட்டு வரல. இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கேன். இதை பாருங்கள், கீழே போடுறேன் பாருங்க.
சரி, அடுத்து ஏதாவது மீன் பிடிக்க முடியுதான்னு பார்ப்போம்.
ஆன் பண்ணிட்டேன்.
இந்த பாருங்க, அடுத்து ஒரு மீன் அடிச்சிட்டோம். சரியான சைஸ் நண்பர்களே.
Super super.
தூக்கிட்டோம் தூக்கிட்டோம் நண்பர்களே, தூக்கிட்டோம். ஒரு கிலோ நெருக்கி இருக்கும். தட்டிட்டோம் பாருங்க. மீன் சரியான அடி. நைட் நேரங்கனால உள்ள தெரிஞ்சுதா என்னன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்ச ஃபஸ்ட் இருக்கணும் ஓரளவுக்கு.
ஓரளவுக்கு தெரிஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
இதை பாருங்க, நல்ல சைஸ் மீன் தான். நான் அடுத்தடுத்து என்ன மீன் கடிக்குன்னு பார்ப்போம். ரெண்டா மீன் பிடிச்சிட்டோம் சரிங்களா? நம்ம சாமான்லானும் போடுவாங்க. அவங்க எது பிடிச்சாலும் நான் அதில் சேர்த்து போடுறேன் பாருங்க. இந்த பாருங்க, அடுத்து மூணாம் மீன் அடிச்சிருக்கோம்.
சரியான மீன்.
செப்புளி எவ்வளோ சைஸ்? ஒரு கிலோ கூட தான் இருக்கும்.
1.5 கிலோ.
நல்ல சைஸ், டக்குன்னு அடிச்சிட்டான். நம்ம நைட்டு நேரம் வர்றதுனால தான் உங்களுக்கு அடித்து ஃபைட் பண்ணுறதை காட்ட முடியல. நான் திருப்பி சாரி கேட்டுக்கிறேன். பகல் டயத்தில் அடிச்சேன்னா கட்டாயம் நான் அடிக்கிறதை காட்டுறேன். இழுக்கிறது, ஃபைட் பண்ணுற எல்லாத்தையுமே காட்டுறேன். நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம். இந்த பாருங்க, பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம ஃபிஷிங் ஹார்பர் வந்திருந்தோம். ஃபிஷிங் ஹார்பர் வந்து இன்னைக்கு மாவு போட்டு மீன் பிடிச்சோம். மாவு போட்டு மீன் பிடிச்சதுல ஒரு மணலை படிச்சு அதுவும் தட்டி போயிட்டு ஒரு கெளுரு பிடிச்சோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து ஸ்டிக் தூண்டி போட்டோம். இப்போ பாருங்க, பிடிச்ச மீனை காட்டுறேன் பாருங்க. எல்லாமே உயிரோட தான் இருக்கான். இதை பாருங்க, இவனும் உயிரோட தான் இருக்கான். அடுத்தடுத்து தட்டினது தான். அதுக்கப்புறம் கடியே இல்லை. நம்மளும் போட்டு போட்டு பார்த்தோம், கடி இல்லை. எல்லாமே அடுத்தடுத்து பிடிச்சது தான். அடுத்த வீடியோவில் சந்திப்பு நண்பர்களே. பாய்.